Gramiya suttru suzhal சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னடா இது பொங்கல் போய் ஒரு வாரம் ஆகுதே, இன்னுமே இந்த பொண்ணு வந்து வீடியோ இப்போ போடுதேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து பொங்கல் க்ளீனிங் அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. பொங்கல் செலிப்ரேஷனுக்கு அப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி ஒரு வாரம் கழிச்சிடுச்சு, சரி இப்போ போட்டாலும் வீடியோ தானேன்னு சொல்லி போட்டாச்சு. பொங்கல் அன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்து ஃபஸ்ட்டு எப்பவும் போல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பால் கறக்கிற வேலை தான். நமக்கு வந்து எழுந்த உடனே ஸ்டார்ட் பண்ணுற வேலை பால் கறக்கிற வேலை தான். அதனால் பால் கறக்க போயாச்சு. ஒரு 5 மணி போல் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து சொசைட்டிக்கு பால் ஊற்றலை. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு வந்து வீட்டில் நிறைய பால் பாயசம் பொங்கல் அதெல்லாம் செய்யறதுக்காக பால் தேவைப்படும் சொல்லி பால் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. பால் கறந்து முடிச்ச உடனே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பொங்கல் கோலம் தான் வந்து வரைஞ்சிருந்தேன். பொங்கல்னாலே எல்லோரும் வந்து பொங்கல் பானை வரைகிறது தான் ட்ரெண்டிங் இல்லை அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிற டைமில் நாங்கள் வந்து ஸ்கூல்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிலாம் கோலம்லாம் போடுவோம். இப்போ நான் கோலம் போட்டுகிட்டே இருக்கிற டைமில் திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வந்து சொதப்பிடுச்சு. மழை வந்த உடனே அங்கங்கே அந்த கலர் கோலப்பொடி எல்லாமே நனைஞ்சு ஒரு ஃபினிஷிங்கே வந்து நல்லா இல்லாத போயிடுச்சு. ஒரு மாதிரி சொறி சொறியாயிடுச்சு கோலம் ஃபுல்லாகவே. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த பொங்கல் கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். பொங்கல் பானை 3, அதுலேயே வந்து கரும்பு எல்லாமே வச்சுருக்கிற மாதிரி. பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊரில் எல்லாருமே வந்து பொங்கல் பானை தான் வரைவாங்க. அது வந்து ஒரு ட்ரெண்டிங் மாதிரி ஆயிடுச்சு இல்லை. அதனால் கோலத்தெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து எப்பவும் போல் பொங்கல் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 7:30 மணி போல் பானைக்கு பொட்டு வைக்கிறது, அப்புறம் பொங்கலுக்கு வீடு கட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம். சைடில் வந்து எங்கள் ஆயா வந்து அரிசி வந்து புடச்சிருந்தாங்க. இது வந்து நம்ம நெல் அறுத்தோம்ல, அந்த நெல் அறுவடை பண்ணி அதை வந்து குத்தி எடுத்துகிட்டு வந்த பச்சை அரிசி தான். அந்த அரிசி தான் வந்து புடச்சிருந்தாங்க. எப்போவுமே பொங்கல் டைமில் புது நெல்லில் வந்து பொங்கல் வைக்கிறது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்கக்கூடியது. இதுதான் பொங்கல் அடுப்பு. அப்படியே நானுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஒரு 7 மணி போல் வீட்டில் வந்து விளக்கெல்லாமே ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் அன்னைக்கு வந்து நம்ம புது ட்ரெஸ்லாம் போடணுன்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆனால் போடவே முடியாது. காரணம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நிறைய வேலை இருக்கும். நம்ம சாரியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்போ வேலை பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் நானுமே வந்து காலையில் ஒரு 1/2 an hour போல் சாரீ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சாரீ கட்டுறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஒரு கட்டு கரும்பு பார்த்திங்கன்னா 200 ரூபா ஒரு லாரியில் வந்து கொடுத்தாங்க. ரேட் வந்து ஓகேவான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் ஒரு கரும்பே 50 ரூபா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதுதான் வந்து பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணக்கூடிய கல். இந்த கல்லுக்கு மேலே தான் பள்ளம் வெட்டி இந்த கல்லை சைடில் வச்சு அதுக்கு மேலே தான் நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம். 5 வைப்பாங்க. ஒன்று வந்து பழைய கல், போன வருஷம் வச்ச கல் வந்து எடுத்து வச்சு அது கூட கண்டினியூஷன். அப்புறம் இந்த வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா இதுலேருந்து ஒரு கல் எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து வருஷம் வருஷம் பொங்கல் வந்து செய்வாங்க.
பொங்கல் செய்யும் போது வீடு கட்டுறது, வீட்டுக்குள்ளே அம்மி வைக்கிறது, அடுப்பு வைக்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் என்னென்னலாம் இருக்குமோ அதே மாதிரி வந்து அதே ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் வந்து மாட்டுக்கு தொட்டி ரெடி பண்ணி அதில் வந்து தவிடு பால் எல்லாமே ஊற்றி வைப்பாங்க. இதுதான் வந்து கிராமத்தில் பொங்கல் பண்ணக்கூடிய வழக்கம். இங்கே தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். நடு வாசலில் அடுப்பு ஓப்பன் பண்ணி பொங்கல் வைக்கிறது தான் எங்களோட வழக்கம். இன்னுமே வந்து இதெல்லாம் நடைமுறையில் தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேஸ்லலாம் பொங்கல் வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இன்னுமே வந்து ட்ரெடிஷ்னலாக நாங்கள் வந்து மண் பானையில் இந்த மாதிரி பூமியை ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். எங்கள் ஆயா வந்து கற்பூரம் எல்லாமே காட்டி அரிவாள் வச்சு அந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஓப்பன் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம்லாம் கிடையாது. எல்லாருமே ஓப்பன்லாம் பண்ண முடியாது. பூமியை பொழக்கிறதுக்கு வந்து நிறைய சம்பிரதாயம்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ எங்கள் மாமா வந்து கொந்தளி வச்சு அதை வந்து பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்துக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த உருண்டை, மண் உருண்டை, அந்த மண் உருண்டையை வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து பானை வைக்க போகிறோம். இதில் வந்து மொத்தமாக 5, ஒரு பக்கம் வந்து 3, இன்னொரு பக்கம் வந்து 2 வைப்போம். அதில் 4 வந்து புதுசு, ஒன்று மட்டும் போன வருஷம் வச்சோம்ல அதில் ஒன்று. இதுதான் அந்த போன வருஷம் வச்ச கல். அதை வந்து நம்ம அப்படியே ஒரு வருஷம் ஃபுல்லாக பூஜை ரூமில் வச்சு அதுக்கு பூஜை எல்லாமே காட்டிட்டு அடுத்த வருஷம் பொங்கல் வரும்போது அதை வந்து கூட எடுத்து வைப்போம். இதுதான் வந்து ஐதீகமாக இருக்கும். அந்த குழி எடுத்தோம்ல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போன வருஷம் பொங்கல் வச்ச அந்த கறி எல்லாமே இருக்கும், அப்படியே இருக்கும். இப்போ அடுப்பு எல்லாம் செட் பண்ணியாச்சு. அடுப்பு செட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பானை வச்சு நம்ம பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கிராமத்துலலாம் பொங்கல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னுமே வந்து இதெல்லாம் இருக்குது. ஒரு சில வீடுகளில் வந்து இப்படி பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து அழியவும் கூடாது, மாறவும் கூடாது, அப்படியே இருக்கணும். நிறைய பேர் இப்படி பண்ணுறீங்கன்னா இப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்களும் வந்து எப்போவுமே இப்படியே தான் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். பெரிய பானையில் இருக்கிறது வந்து சாப்பாடு. இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாமே மண் பானையில் தான் சமையல். இந்த பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் தான் காய்ச்சது. நிறைய காய்ச்சிருந்தது. இது ரெண்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு சொல்லி நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு 40 மேலேயே இருக்கும். நிறைய பேர் எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து பரங்கிக்காய் வந்து வாங்கிட்டு போனாங்க. பொங்கல் அன்னைக்கு பரங்கிக்காய் வந்து செய்யறது, அப்புறம் பரங்கி இலையில தான் வந்து பொங்கல் வந்து படைப்பாங்க. இன்னமும் நிறைய ஊரில் இருக்குது. நாங்கள் அப்படி தான் படைப்போம். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு. அதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாச்சு. இப்படி தான் எங்களுக்கு வந்து பொங்கல் ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி நான் போடுற வீடியோ வந்து முதல் நாள் பொங்கல் மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். அடுத்த நாள் மாட்டு பொங்கலுக்கான வீடியோ வந்து அடுத்த நாள் தான் நான் போட போகிறேன். அதையும் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பு விறகு எல்லாமே நல்லா ஏற்றியாச்சு. பொங்கல் பொங்குறதுக்காக மேலே ஒரு பானை வச்சா சீக்கிரமாக பொங்கிரும்ல, அதனால் அப்படியே வச்சுருக்கோம்.
மண்பானையில் சாதம் செஞ்சேன்னா 2 நாள் கூட கெட்டு போகாது. யாரெல்லாம் வந்து இதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சாதமும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து உள்ள பொங்கல் வச்சதுக்கப்புறம் சாப்பாடு சாம்பார்லாம் வச்சு படைப்போம்ல, அதுவும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி வந்து கழுவி போட வேண்டியது தான். இங்கெல்லாம் எப்படின்னா புது அரிசியில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. புது அரிசியில் தான் சாப்பாடு செய்வாங்க. வீட்டில் ஏற்கனவே அரிசி இருந்தாலும் திரும்பவும் வந்து புதுசாக அரிசி வாங்கிட்டு வந்து ஒரு சம்பிரதாயப்படி பண்ணுவோம். அதை தழுவுறதுக்கு வந்து நம்ம கரண்டி யூஸ் பண்ணாமல் பனைமரத்தோட மட்டை இருக்குல்ல, அந்த மட்டையை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பொங்கல் வீடுல என்னென்னலாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் மஞ்சள் கிழங்கு, அம்மி, அப்புறம் அடுப்பு, இது எல்லாமே வந்து இதில் வச்சாச்சு. பக்கத்தில் வந்து நம்ம விவசாயத்துக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே வச்சுருக்கோம். மண்வெட்டி, கத்தி, கடப்பாரை, அரிவாள், அது எல்லாமே வந்து வச்சுருக்கோம். இப்போ பொங்கல் அரிசி போட்டாச்சு. ஒரு பக்கம் வந்து சாதத்துக்கான பானையும் ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுலேயுமே வந்து அரிசி போட்டோன்னா ரெண்டுமே ஒரே டைமில் ரெடி ஆகிடும். நாங்கள் காலையில் ஒரு 9 மணிக்கு போல் பொங்கல் வந்து கும்பிட்டுருவோம். பொங்கல்னா இப்போ செய்கிற பொங்கலை வந்து பூசணி இலை வச்சு அதை வந்து சூரியனுக்கு வந்து படைக்கிறது. பொங்கல் வந்து இந்த மதம் அந்த மதம்லாம் எதுவுமே கிடையாது. பொங்கல் வந்து விவசாயிகளுக்காக விவசாயிகளே கொண்டாடுறது. நமக்கான ஒரு பண்டிகை தான் பொங்கல். அதனால் பொங்கல் பண்டிகை வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும். விவசாயிகளுக்காக ஒரு பண்டிகைனா அது கண்டிப்பாக பொங்கல் பண்டிகை தான். விவசாயிகளோட பண்டிகைன்றதுனால எல்லா விவசாயிகளும் ரொம்ப சந்தோஷமாக எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்க. ஆனால் பொங்கலுக்கு மட்டும் எவ்வளோ கஷ்டப்படுறவங்களும் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்துருவாங்க. இந்த பொங்கல்ல இருந்து தண்ணி எடுக்கிறாங்களே, இது எதுக்காகனா பொங்கி வரும்ல, அந்த தண்ணியை வந்து வயலெல்லாம் எடுத்துகிட்டு போய் தெளிக்கணும். அப்படி தெளிக்கும் போது பொங்கல் எப்படி பொங்கி வருதோ அதே போல் நம்மளோட விவசாயம் எல்லாம் செழிக்கும், வீடும் வந்து பொங்கி செழிக்கும்ன்றது தான் இதுக்கான ஐதீகம். இந்த பொங்கல் தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு வயல் எல்லாத்துக்கும் தெளிச்சு விடுவாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து என்னது, பரங்கிக்காய் தான். நாங்கள் வந்து பூசணிக்கான்னு சொல்லுவோம். எனக்குமே அப்படி தான் வருது. அரிசியும் போட்டாச்சு வலையில். அரிசியும் ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கு. பானை தண்ணி வந்து சூடாகிறதுக்கு தான் டைம் ஆகும். ஆனால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். எங்கெங்கெல்லாம் பொங்கல் படைப்போம்னு பார்த்தீங்கன்னா வெளியில் நம்ம தொட்டி வச்சுருக்கோம்ல அந்த இடத்துல, அடுத்து நம்ம வீடு கட்டியிருக்கோம்ல அங்கே வந்து 5 படையல், அம்மி, உரல், அடுப்பு, இது எல்லாத்துக்குமே வந்து பூசணி இலையை வந்து அனலில் சூடு காட்டி அதை தான் நாங்கள் வந்து படைப்போம். இதுதான் வந்து ஐதீகம். கரெக்டாக வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு.
பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ.
இந்த பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரை பொங்கல் கூட அந்த பரங்கிக்காய் கூட்டு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் காலையில் ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் பரங்கிக்காய் வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறமா மதியம் போல் எல்லாமே சமைச்சு முடிச்சோம். வடை, பாயசம், பருப்பு வடை, மெதுவடை, அப்புறம் வந்து கூட்டு, பொரியல், அவியல், பாயசம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்படி தான் வந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் வந்து பண்ணுவோம். எல்லாமே வந்து மண் பாத்திரத்துலேயே, அதுவும் அடுப்புலேயே, விறகடுப்புலேயே ரெடி பண்ணுவோம். எல்லாமே சூப்பராக இருக்கும். விறகடுப்பில் ரெடி பண்ணால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இது எல்லாத்தையுமே வந்து பூஜை ரூமில் வச்சு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். எங்களுக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு இப்படி தான் போச்சு. அடுத்த நாள் பொங்கல் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வந்து கிளிப்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து வீடியோ லென்த்தாக போகுதுன்றதுக்காக. இந்த பரங்கிக்காய் இலையை வதக்கும் போதெல்லாம் வந்து ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கும். அந்த இலையிலேயே பொங்கல் போட்டு அது கூட பூசணிக்காவை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்குமே ஸ்டார்டிங்கில் வந்து பரங்கிக்காய் வந்து பிடிக்காது. ஆனால் இப்போ சாப்பிடும் போதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது, நிறைய இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னுமே நிறைய பரங்கிக்காய் இருக்குது. இது எல்லாமே நம்ம வீட்டிலேயே விளைய வச்சது தான். கரும்பு எல்லாமே கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இதையும் இதுக்கப்புறம் வந்து சாப்பிட வேண்டியது தான். அனைவருக்கும் இந்த பொங்கல் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.